ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. இங்கே ஒருத்தர் ஒய்ஃபு கிட்ட பிரிச்ச தொற மூடு தொற மூடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அம்மா, ஃப்ரிட்ஜ்ல ஷாக்லாம் அடிக்கலம்மா, செக் பண்ணிட்டேன்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?
இங்கே ஒரு அக்கா ஹஸ்பண்டை கோவம் அடிச்சுட்டு கீழே இருக்கவளுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாரு.
மாசம் வேலைக்கு போற, எப்படி நீ வாடகை கட்டுவேன்னு கேட்டா எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துப்பான்னு சொல்றா.
என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்.
இங்க அடிச்சா இங்க தான்டா வலிக்கும்.
இதுதான்டா எபிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இங்கே ஒருத்தர் அம்மா கிட்ட நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து படிக்க போகிறோம், யாரும் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு.
நானும் என்னோட சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு லாரிய பார்த்ததே இல்லை.
உங்கள் கடிச்சோக்கு ஒரு அளவே இல்லையா? இங்கே ஒரு அக்கா ஹஸ்பண்ட் கிட்ட இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், ஒரு கிஃப்ட் வேணும், ரிங்கு வேணும்னு சொல்கிறாங்க.
ஒரு ரிங்கு கொடுத்தாச்சு.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?